சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து சுட சுட ஒரு செய்தியோட வந்திருக்கேன் உங்கள் நண்பன். இப்போ பார்த்தீங்கன்னா veera talks double XL சேனலில் பார்த்தீங்கன்னா வைரலாக வீடியோ போயிட்டு இருக்கு. எந்த வீடியோ அப்படின்னு தலைவன் வந்து என்ன சொல்ல போறாரு, எது சொல்ல போறாரு நீங்க பதற்றமாக பார்ப்பீங்க. ஆனால் நம்ம விஜே என்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வீரா டாக்ஸில் எல்லாமே 1500 வீடியோ சம்திங் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ ஒரு வீடியோ கூட நம்ம வந்து ஒரு லேடிஸ், குழந்தைங்க, பெரியவங்க யாராலையும் பார்க்க முடியாத ஒரு டபுள் எக்ஸ்எல் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்குது வீடியோ. செம்மையாக இருந்தது. ஏன்னா டபுள் மீனிங்கில் கேட்குறாங்க கேள்வி ஒவ்வொன்றும். சுவேதா அவங்க பேர், விஜே அவங்களே பட்டம் கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. ஆனால் அந்த விஜய்ன்ற பேருக்கு வந்து வீடியோவே பார்க்க முடியாத ஒரு கேள்வியாக கேட்குறாங்க, கொச்சமாக இருக்குது. ஆனால் நம்ம வீடியோ வந்து ஃபுல் வீடியோ பார்க்குறது ஒரு குழந்தைங்க ஒரு கேம் ஷோ விளாட்றாங்க, மொபைல் நோண்டுறாங்க, பெரியவங்க வீடியோ செய்தியை தான் கேட்குறாங்கன்னா அது யூடியூப் சேனலில் சில பேர் ட்ராவலிங் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே ட்ரெயினில் உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த நியூஸில் இந்த வீடியோ வந்ததுன்னா பட்டுன்னு வீடியோ டாக்ஸ் ஓ இவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி சில பேர் பார்ப்பாங்க. சில பேர் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றினாலும் இந்த வீடியோ பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திடீர்னு சுட சுட ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்குன்னா ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, சாரி. என்னன்னா முக்கியமான விஷயம், அந்த மக எலி மருந்து சாப்பிட்ருக்காங்க, கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சிருக்காங்க. ரொம்ப பாவம் இல்லை, வலுக்கட்டாயமா வலிச்சு அவங்க காதல் கதையை கேட்டு ரொம்ப துருவி துருவி பண்ணதுனால அவங்களுக்கு வந்த விளைவுகள் பார்த்தீங்களா, பாவம் இல்லை அது. அந்த மக சொல்லியிருக்காங்க, முக்கியமா அந்த வீடியோ வந்து பதிவிடாதீங்க அப்படின்னு சொல்லி வாக்கு மூலமா சொல்லியிருக்காங்க. ஆனா அது மீறியும் இந்த கேமராமேன், அந்த சேனல் ஓனரு, அந்த விஜய் பண்ணவங்க ஸ்வேதா, இவங்க எல்லாருமும் 3 பேர்கிட்ட சொல்லி அமிச்சதுனாலும் அந்த மகளுக்கு இவங்க என்னடா இது நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமா போட்டாங்களா என்ன காரணமோ தெரியல. அந்த விளையாட்டுத்தனமா போட்டிருந்தாலும் சரி, இவங்க சேனல் அப்லோட் பண்ணணும், எடுத்த ஃபுட்டேஜ் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜும் அப்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எந்த நோக்கத்துல போட்டாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த நோக்கத்துல போட்டதுனால அந்த மகளுக்கு வந்து பெரிய விளைவுகள், ரொம்ப பாவம் இல்லை. இது போல வந்து முக்கியமா வீடியோ எடுக்கிறவங்க எடுங்க வீடியோ, எந்த வீடியோ போட்டால் ஆடியன்ஸ்க்கு என்ஜாய் பண்ணுவாங்க, எந்த வீடியோ போடலாம், எந்த வீடியோ போட்டால் இந்த வீடியோவுக்கு வந்து பிரச்சனை வராது, எல்லாம் சின்ன சின்ன விஷயத்த நோட் பண்ணிட்டு வீடியோ அப்லோட் கொடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து எப்பவுமே வந்து ஜாலியாக இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அந்த நோக்கத்தை எதிர்பார்த்து போடுங்க. மடக்கி மடக்கி கேள்வி கேட்டிருக்காங்க நம்ம விஜே. ஆனால் அதை மீறியும் அந்த மகன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடியோ வந்து என் அண்ணனுக்கெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட வீடியோ, இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை மீறியும் அந்த Veera Talks சேனல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீடியோ வலுக்கட்டாயமாக ரிலீஸ் பண்ணதுனால அவங்களுக்கு வந்தது விளைவு பார்த்தோன்னா பெரிய விளைவு வந்தது. இப்போது 1500 வீடியோவும் அந்த சேனலே க்ளோஸ் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னடா இந்த கொடுமை எல்லாம் அப்படின்னு எனக்கே கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டென்ட் போடுவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கண்டென்ட் போடாதீங்க தயவுசெய்து நான் கேட்டுக்கிறேன். எதுக்குன்னா வந்து என் வீட்லேயே வந்து தங்கச்சி பாப்பாலாம் இருக்கு. நாங்கள் குழந்தைங்க வந்து செல்லை கேட்டாங்கன்னா கொடுக்காம இருக்க முடியாது. கேம்ஸ் விளையாடுவாங்க, ஒரு வீடியோ பார்ப்பாங்க குட்டிஸ். அப்போது திடீர்னு இந்த வீடியோ வந்ததுன்னா ஆபாச வார்த்தைகள்லாம் அந்த குழந்தைங்க பிஞ்சு மனசுல வந்து பதிய வைக்கிற மாதிரி டபுள் மீனிங்ல பேசுறது அது எப்படின்னு தெரியல. அவங்க அப்பா அம்மா எப்படி இந்த வீடியோ 1500 வீடியோ பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு சத்தியமா தெரியலங்க. ஆனா அவங்க பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டிச்சு இருக்கணும். மேக்சிமம் கண்டிக்காம இது வரைக்கும் வளர விட்டது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு டேக்ஸ் ஒன்று ஓடி இருந்தது, செகண்ட் டேக்ஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த சேனல் மேலே. நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நிறைய வீடியோ வந்து அந்த விஜேன்ற ஸ்வேதா மேலே வந்து நிறைய கழுவி கழுவி ஊத்துனாங்க. நானும் கேட்டிருக்கேன் ஃபோன் பண்ணி, நானும் பேசலாமா அப்படின்னு அந்த veera talks கிட்ட பேசியிருந்தேன். அவங்க வந்து பேசலாம் ப்ரோ அப்படின்னு சம்திங் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் என்ன அவங்க எது ஜாலிக்கோசம் பேசுறானுங்களா டபுள் மீனிங்ல, இல்லை நிறைய பேர் வந்து வீடியோ நம்ம வீடியோ பார்ப்பாங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், இந்த வீடியோ மாரி போட்டால் இந்த வித்தியாசமாக ஒரு வீடியோ போட்டால் சம்பாதிக்கலாம் அப்படின்னு போட்டாங்களா எனக்கு தெரியல. ஆனால் பேக்ரவுண்டில் அவங்க யோசிக்காம போட்டுக்கிறாங்க எனக்கு தெரியுது. ஏன்னா இப்போ விளைவுகள் கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, பாவம். ஏன்னா வந்து அப்போ யோசித்து இருந்திருந்தா இந்த விளைவுகள்லாம் பெருசாகும், அப்போ யோசித்திருந்தா சேனல் மூமெண்ட்டு அழகாக கொண்டு போயிருக்கலாம். இந்த விளைவுகள் எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா பாவம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்துட்டு நல்ல மக்கள் மனதில் வந்து ஒரு நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கெட்ட பேர் 2 செகண்ட்ல வாங்கிட்டு போயிடலாங்க. நம்மளாலே நம்ப முடியல. 2 செகண்ட்ல வைரலாக போயிட்டு இருக்கு அந்த நியூஸ். ஓகேங்களா? இந்த கமெண்ட் நீங்க போகணுன்னா நம்ம ஒரு ஃபேமிலி சப்போர்ட் அவங்களுக்கு veera talks video பார்த்துருந்தவங்க எல்லோருமே சரி, கமெண்ட் எதனா கேட்கணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் கேளுங்க, நம்ம தெரிவிக்கிறோம். அது பற்றி வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த 1500 வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நம்ம veera talks சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அவங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் பண்ணணும், அந்த சேனலுக்கு அட்வைஸ் எதனா பண்ணணும்னா நம்ம சேனல் மூலிமா தெரிவிங்க. நம்மளுடைய 90s பசங்க சேனலில் போயிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இந்த veera talks அந்த சேனலுக்கு நீங்கள் எதனா கமெண்ட் சொல்லணும், மெசேஜ் சொல்லணும்னா உங்கள் மூலியமா என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு சேனல் பண்ணுங்க. நம்ம ஸ்வேதா பெட்ரோலுக்கு வந்து முக்கியமாக என்ன சொல்லுறீங்கன்னா, சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்டே நீங்கள் கண்டிச்சுட்டு இருந்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோவை போடுங்கம்மா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு டான்ஸோ வீடியோவோ மக்களுக்கு எதிர்பார்த்த ஒரு காமெடி ஜேர்னியோ எதனா நீங்கள் போடுங்கம்மா அப்படின்னு கண்டிச்சிருந்தா அந்த மகளுடைய விளைவுகள் தடுக்கப்பட்டிருக்கும். ரொம்ப பாவம். என்னன்னா இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு அந்த நியூஸ். அந்த பாவம் அந்த பொண்ணு எலி மருந்து சாப்பிட்டு முடியாமல் இருக்கிறதுனால. சாரிங்க, மீண்டும் உங்களுடைய பிளாக்கி சொல்ல விஷயத்த என்ன பெருசாக சொல்லிட்டு போகலாம். நம்மளுடைய பிளாக்கி வந்து உங்ககிட்ட பணிவாக கேட்டுக்கிறேன், இது போல விஷயத்த தவிர்த்துருங்க, ஓகேங்களா? ஜாலியாக ஃபன்னாக பண்ணுவோம், மக்களை வந்து மகிழ்விச்சு பார்ப்போம். உங்களுடைய அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி.